பார்க்கும்போது அவர் செய்த முதலாவது அற்புதத்தில் ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டு போகும். அந்த குறைவுபட்டு போற நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வெறும் தண்ணீரை கொண்டு வந்து ஜாடிகள்ல நிரப்புங்கன்னு வரும். அப்ப சொல்லும் போது அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த இடத்துல செய்வாங்க. அந்த தண்ணீர் அப்ப ரசமா மாறுகிறதை நாம் பார்க்க முடியும். திராட்சை ரசமா, ருசியுள்ள திராட்சை ரசமா மாறுதுன்னா, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வெறும் தண்ணீரை ஆண்டவர் ஒரு திராட்சை ரசமாய் மாற்றி அந்த குறைவை நிறைவாக்க முடியுமானால், நம்முடைய வாழ்க்கையில சில மனிதர்கள் நமக்கு விரோதமா எழும்பதான் செய்வாங்க. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வேலை செய்கிற ஸ்தலமா இருக்கட்டும், நம்ம ஊழியம் செய்கிற ஸ்தலமாக இருக்கட்டும், நீங்க இருக்கிற இடமா இருக்கட்டும், சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்பயுமே நமக்கு விரோதமாக நம்ம உயரும் போது, நமக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது, ஒரு நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் போது, நம்முடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையினுடைய உயர்வை பார்க்கும்போது அவங்களுக்கு விரோதமான சில காரியங்களை செய்வாங்க. அதை தடை பண்றதுக்கு பலவிதமான காரியங்களை செய்வாங்க. அது நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்களா இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், நம்முடைய நண்பர்களா இருக்கலாம், யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா அவங்க செய்வது தீமைக்காக தான் அவங்க செய்வாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க செய்யறது தீமைக்கு செய்வாங்க. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்கல்ல, ஆண்டவரோடு கூட அன்பா இருக்கிறீங்களா, அனுதினமும் ஆண்டவரை தேடுகிறீர்கள் அல்லவா, அதனால ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தீமையா வரும், தீமையா நினைச்சு அவங்க பண்ணுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் உங்களுக்கு முன்பாக சென்று அதை என்ன செய்வார் அப்படின்னா, நன்மையாக மாற்றி உங்க கைகளை கொடுப்பார்.